வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் தம்பி,
ஆ அண்ணா, உங்க பேரு, உங்க கடை பேரு என்ன?
என் பேர் செல்லப்பாண்டி.
ம்
நான் நைன்டி நைன்லேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கோம்.
ஓகே.
ஜேஎம் aquarium.
நைன்டி நைன்லாம் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கீங்க.
ஆமாம், இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கோம்.
ஆ
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பூச்சி அடிச்சு கொடுத்தோம், அதுக்கப்புறம் மீன் பண்ணணும், அதுக்கப்புறம் பாண்டு போட்டோம், அதுக்கப்புறம் பாண்டு மீன் எடுத்து ஓட்டணும், அதுக்கப்புறம் இப்போ கடைக்கு வந்து ஃபுல்லாக பாசில்.
ஆ ஆ ஆ
கள கொளத்தூரில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து. அதுக்கு முன்னாடி ஆனா மீன் கடைன்றது வச்சிருக்கீங்க.
ஆமாம், மீன் கடை வச்சுருக்கோம்.
அப்ப எத்தனை வருஷம் உங்களுக்கு இதுல அனுபவம் இருக்கு?
கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்குது.
இருபது வருஷம் இதுல அனுபவம் இருக்கு.
பிரதர், என்னோட பேர் தீபன். என் கடை பேர் ஓஷன் ஸ்ப்ரே மரைன் aquarium. கொளத்தூரில் கடை வச்சுருக்கோம். மோர் தென் டென் இயர்ஸாக வச்சுருக்கோம்.
நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து கடை வச்சிருக்கேன். அது முன்னாலே இருந்த ஃபார்ம் வச்சிருக்கேன்.
ஆ
ஸோ நான் ப்ளஸ் டூ படிக்கும் போதே பார்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணேன் ஒரு டென் தௌசண்ட் வச்சு.
ப்ளஸ் டூ படிக்கும் போது இப்போ யங் ஸ்டேஜ்ல இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பார்ட் டைம். ஆமாம், அப்ராக்சிமேட்டாக பன்னெண்டு பதிமூணு வருஷம் இருக்கும்.
எத்தனை வருஷம் இருக்கும் இந்த பிசினஸ்க்குள்ள வந்து? இப்போ கொளத்தூர்ல வந்து இந்த ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷுக்குன்னு வந்து வில்லிவாக்கத்துல ஒரு mall கட்டுறாங்க.
அது வெறும் வேஸ்ட்டு, தண்ட கர்மா.
ஆ ஆ ஆ ஆ ம்
மக்கள் வரி பணத்தை வேஸ்ட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு பேருக்கு கிடைக்கிறக்கோசம் இவங்க எல்லாமே வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ மாதாவரம் பால் பண்ணல நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, இரநூறு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு கட்டுறாங்க.
ஆ ம் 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 இல்லைண்ணா, அது மாதாவரம்ன்றது வெளியே இருக்கு, இது சிட்டிக்குள்ளேயே கட்டுறாங்கல்ல.
அது யாருக்குமே பத்தவே பத்தாது, அந்த கடை பத்தவே பத்தாது. சிட்டிக்குள்ள அதே இதை தான் இங்கே கொண்டு வராங்க. அதே நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, இரநூத்தம்பது தான்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம் நம் நம்மளாம் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
ம் ம் ம்
குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் தான் தேவைப்படுது ஒரு ஒரு ஆளுக்கே, ஒரு கடை இல்லை.
ஒரு கடைக்கு. ஆ, இப்போ உங்களோட கடை சைஸ் என்னண்ணா? இங்க இருக்கிற கடை
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு வரும்.
ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆயிரத்தி இரநூறு எனக்கு பத்தலை. இது பத்தாம நான் வெளியில குடோன் வேற இங்கே எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ
சைஸஸ் ஃபர்ஸ்ட்டு டிசைட் பண்ணுவோம். எங்களை யாருமே கலந்து ஆலோசிக்கல.
ஓகே.
அவங்க சொல்கிறாங்க ஒரு சில பேரை கூப்பிட்டு பேசணும்னு.
ம் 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 இல்லை, அங்கே என்ன சைஸ் வரப்போகுதுன்றதை நீங்கள் தான் எனக்கே சொன்னீங்க.
எந்த சில பேர்னு எங்களுக்கு கிளியராக தெரியல. ஆமாம்
நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து மீனுக்கும் ஆக்சசரிஸ்க்கு வந்து இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டும் சொன்னீங்க.
ஆமாம். இதை வந்து இது ஹிந்து ஆர்டிகல் வந்து ஏப்ரல் மாதம் வந்து போட்டிருக்கு. Four square metre by five square மீட்டர்ன்ற மாதிரி இருக்கு.
okay, ஆர்டிகல்ல தான் பார்த்தீங்க.
ஆமாம், அதில் எடுத்துக்க அந்த லிங்க் வேணா நான் அமுச்சு விட்றோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி சரி.
ஸோ அதில் வந்திருக்க விஷயம் படி உண்மைத்தன்மை தெரியல.
ம்
ஸ்கெட்சுக்கு வந்து ஆர்டிஐ போட்டிருக்கேன். அந்த ஸ்கெட்சு சிஎம்டிலேருந்து வந்தாலும் நானே தரேன். ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி நான் ஃபைல் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே.
ஸோ அவர் சொல்கிறபடி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா மீன் கடைக்கு போதாது.
ம் ஓகே.
ஃப்ளவரான் மட்டுமே வைக்க முடியாது, ஃபைட்டோ மட்டுமே போதாது.
ம் ம்
ஸோ ரெண்டு ரெண்டு ரேக் ஒரு சேர் டேபிள் போட்டாலே நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட். இப்போ நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிற இடமே நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்.
ம் ம்
ஸோ இதில் போய் எப்படி வியாபாரம் பண்ண முடியுன்றது எனக்கு தெரியல.
ஓகே ஓகே.
ஒன்று ரெண்டு ரெண்டாவது வந்து எங்கள் எல்லாரையும் ஷாப் கீப்பர்ஸை கூப்பிட்டு பேசுங்க.
ம் ம் ஓகே.
நீங்கள் கூப்பிட்டு பேசாமல் யாரோ ஒரு நாலு பேர் சொன்னாங்கன்னு நீங்கள் அது மொத்த கருத்தாக எடுக்கக்கூடாது. அது பெரிய மிஸ்டேக்கு.
ம்
ஏன்னா ஒரு ஒரு ஷாப் கீப்பருக்கும் ஒரு ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்குது. எனக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வேணும்.
ம் ம்
இப்போ ரெண்டு மூணு பேர் வந்து ரெண்டாயிரம் வேணும்னாங்க, பத்தாயிரம் வேணும்னாங்க, ஆயிரம் அவ்வளோலாம் பண்ண முடியாதனாலும் மூணு சைஸாக கொடுங்க.
ம் ம்
One fifty square feet, five hundred square feet, eight hundred square feet இந்த மாதிரி கொடுங்க.
ம் ம்
ஸோ மூணு கேட்டகரியில் அறுபது கடை, இருபது கடை, இந்த சைஸ் இருபது கடை, இந்த சைஸ் இருபது கடை ஃபிஷ்ஷுக்கு நான் சொல்றது. இந்த சைஸ்ன்னு பிரித்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா யாருக்கு என்ன தேவையோ அதை பண்ணிட்டு போக போறாங்க இல்லையா?
ம் ம் ஓகே.
வர்றது ரொம்ப நல்ல விஷயந்தான்.
ம்
அதில் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் எங்களை வந்து யாரும் இதுல வந்து எதுவும் கேட்டு கலந்து அந்த விஷயம் நிறைய பண்ணல. ஏன்னா கேட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், ஒரு ரெண்டு மூணு பேரை கேட்டிருப்பாங்க போல.
ஆ இப்போ குள குளத்தூர்ல இருக்கவங்க கிட்ட கலந்த ஆலோசிக்கல,
எங்களை மாதிரி நிறைய கடை அவ்வளோ கிளியராக தெரியல. பட் ஆனால் கொளத்தூர்ல நிறைய கடை வச்சிருக்கோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, நிறைய பேர்கிட்ட கேட்டோம்.
ம்
ஆனால் எல்லாருமே சொன்ன ஒரே பதில் என்னன்னா, என்ன கேட்கல என்ன கேட்கல என்ன கேட்கலன்ட்டு.
ம் ம்
ஸோ மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கலன்னு தான் சொல்றாங்க.
ஆ ஆ
அவங்க கேட்டிருக்கலாம், பட் எங்களை நிறைய பேருக்கு தெரியல அது கேட்டாங்களா என்னன்னு கூட.
ம் அதாவது கடை எந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு கருத்துமே கேட்கல.
ஆ ஆமா, நிறைய இப்போ ஒவ்வொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்கும்.
ம்
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி, அதாவது டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி இருந்தால் போதும், டுவெண்ட்டி பை டென் அந்த மாதிரி.
ம் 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 ம்
இப்போ சில கடைங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக கேட்பாங்க, ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி.
ம் ம்
சில கடைக்கு வந்து பெரிய கடையாக இருக்கும், அதாவது கொஞ்சம் மாஸ் வால்யூம்ல பண்றவங்களுக்கு வந்து மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டாக தேவைப்படும்.
ம் ம்
அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணாம நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னன்னா எல்லா கடையும் ஒரே சைஸ் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு.
எவ்வளோங்குது? நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட். பரவாயில்ல, எங்களுக்கு கூட அந்த டீட்டெயில் அவ்வளோ கிளியரா இல்லை.
<laughs> ஆ இல்லை, எல்லா கடையுமே வந்து இப்போ நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்கு.
அதுதான் உண்மை. எனக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்
அது போதுமானதாக இருக்குமா?
ஓகே. ஆ எல்லாருக்கும் போதுமானதுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ம்
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கடை வச்சுற எல்லாருக்குமே அது போதுமானது. ஆனால் கொஞ்சம் பெரிய கடை மாஸ் வால்யூம்ல பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடை சைஸ் பத்தாது.
ம் மாஸ் வால்யூம்னா குளத்தூர்ல பெரும்பாலும் மாஸ் வால்யூம் தானே?
ஆ கண்டிப்பா அதுதான் உண்மை.
அதாவது கொளத்தூருக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மறுமலர்ச்சின்னு பார்க்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
அதாவது இந்த வண்ண மீன்களுக்கு வந்து ஆரம்பத்துல சென்னையில பாத்தீங்கன்னா லில்லி மா Lily Pond complex, Chennai central railway station பக்கத்துல தான் மூர் மார்க்கெட்ல தான் கடைகள் இருந்தது.
ம் ஆ Moore market சொல்றீங்க.
அப்ப கொளத்தூர்ல வந்து ஆரம்ப கட்டத்துல சின்ன சின்ன வீடுகள்ல பின்னாடிலாம் வச்சு தொட்டி வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ
இப்போ வந்து கொளத்தூர்ல வந்து ஆஃப்டர் கொரோனா வந்து பிசினஸ் நல்லாவே டெவலப் ஆயிருக்கு. நிறைய பேர் இப்போ ஹாபியஸ்டோட நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ஆனா இங்க கொளத்தூர்ல பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து செப்பரேட் ஆயிருக்கு, ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்ல கிடைக்காம இருக்கு.
ம் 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 ம்
இப்போ ஒரு மால் உதாரணமா இப்போ பேங்காக்ல பாத்தீங்கன்னா ஜே ஜே மால் இருக்கு.
ம்
அந்த மாலுக்கு போனா எல்லா விதமான பெட் அனிமல்ஸ்குள்ளது எல்லாமே கிடைக்கும்.
Okay.
Dog, birds, fish, food, filter எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும்.
ம்
ஆனா இப்போ கொளத்தூர்ல உள்ளது எல்லாமே பரவலா செதறி போயிருக்கு.
ம்
இது வந்து ஹாபியஸ்டுக்கு வந்து அதை அக்சஸ் பண்றதுல கஷ்டம் இருக்கும். இப்போ புதுசா வந்திருக்கக்கூடிய ஒரு மால்ல இது எல்லாம் ஒரே இடத்துல வரும்போது, ஒருங்கிணைந்த ஒரு மாலா வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம் ம் ம்
ஆறு மாசம் வந்து ஹோல்சேல் நல்லா இருக்கும் வருஷத்துல.
ஓகே.
ஆறு மாசம் வந்து ரீட்டைல் வர ஜீவனாம்சத்துல நாங்க வாழ் வாழ்க்கை நடத்துறோம், பொழப்பு நடத்துறோம், புரியுதுங்களா?
சரி சரி.
ஏன்னா மழை காலம், ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ், அந்த டைம்ல எல்லாம் வந்து எந்த அக்வேரியம் ஷாப்லயும் பெருசா சேல்ஸ் இருக்காது, பாதிக்கப்படும்.
ம் ம்
அப்ப வந்து சேல்ஸ் இருக்காது. அப்ப எங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கஸ்டமர் வந்து ஒரு ஃபிளாரன் வாங்குறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு போறாங்க, பத்து பாயிண்ட் வாங்கிட்டு போறாங்க.
ஓகே.
இதுதான் எங்களுக்கு அன்றாடிய செலவுக்கே வர காசு, புரியுதுங்களா?
ம் ம் ம்
நீங்க ரீட்டைலை மட்டும் பிரிச்சு அங்க எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா ஹோல்சேல்ல இருக்க நாங்க ஸ்தம்பிச்சு போயிடுவோம்.
ம் ஓகே. ம் ம்
இப்ப நாங்க ஸ்தம்பிச்சு போயிட்டோம்னா என்னை நம்பி இந்த தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்து சப்ளை பண்ற ட்ரேடர் இருப்பாங்க, அவங்க ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாண்ட்ல இருந்து அந்த தொட்டிக்கு இறக்கி கொடுங்க, அவங்க இன்டெரக்டா பாதிக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் குட்டி உற்பத்தியாளர் பாதிக்கப்படுவாங்க. இந்த குட்டி உற்பத்தியாளர் பாதிக்கப்பட்டா இந்த பூச்சி அடிக்கிறவங்க, டாப்னி அடிக்கிறவங்க, இதுதான் வந்து வேற தொழில் தெரியாது.
ம் ம் ம்
இதுதான் எங்கள் தொழில் பல வருஷமா இருக்கிறவங்க, அவங்கள பாதிக்கப்படுவாங்க. ஆக மொத்தம் இது வந்து பெரிய டிஸ்ட்ரக்ஷன் டு சொசைட்டி தான்.
இப்ப இந்த கொளத்தூர்ல இருக்கிற மக்களுக்காக தான் அந்த மால்னு சொல்றாங்க. கொளத்தூர்ல இந்த மீன் கடை வச்சிருக்கவங்களுக்காக தான் சொல்றாங்க. அப்ப இங்க கருத்து கேட்டுட்டு தான் அந்த அளவு நூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் இருநூத்தம்பது ஸ்கொயர்
எனக்கு தெரிஞ்சு தம்பி யாரும் கருத்து கேட்ட மாதிரி இல்ல. இது யாரோ ஒரு சில அவங்களோட சுய லாபத்துக்கோசம் ஏதோ பண்ற மாதிரி இருக்கு. யாரையும் வந்து கருத்து கேட்டது மாதிரி இல்ல. இங்க இருந்து யாரும் போவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல.
ம் இல்ல இப்ப அங்க வந்து ஃபுட் கோர்ட்டுக்குன்னு ஒரு இடம் வந்து ஒதுக்குறாங்க. அதே மாதிரி பார்க்கிங், இப்ப கொளத்தூர்ல பெரிய பிரச்சனை வந்து பார்க்கிங் தான். ரோட்லயே வண்டியை வந்து வர்ற கஸ்டமர்ஸ் நிறுத்தி போற மாதிரி இருக்கு. ஸோ பார்க்கிங்கும் இருக்கு. பெரும்பாலும் அங்க போய் மீன் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படின்றப்ப இப்ப கடை எடுக்க தானே செய்வாங்க.
இல்ல கடை அதாவது சும்மா சிம்பிளா பண்றவங்க எடுப்பாங்க, மாசா பெருசா பண்றவங்க எடுக்க மாட்டாங்க. சும்மா சின்ன சின்ன கடை ரீட்டைல் மாதிரி பண்றவங்க. இப்ப பாத்தீங்கன்னா மீன் வெரைட்டி பாத்தீங்கன்னா நானே கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு வெரைட்டி பண்றேன். அதுக்கு தேவையான அக்சரிஸும் எல்லாமே பண்றேன். எப்படி சொல்ற, ஆ முதல் அக்கு வரை ஏ டு ஜெட் வரைக்கும் பண்றேன். அப்ப எனக்கு இந்த கடையே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் எனக்கு பத்தல. இது பத்தாம ரெண்டு ஃபார்ம் இருக்குது, பாண்ட் இருக்குது, ஒரு குடோன் இப்போ ஒரு புதுசா எடுத்திருக்கேன், அது எனக்கு பத்தல. அப்ப நம்மளுக்கு பெருசா இது பண்ணி கொடுத்தா அவங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு பண்ணி கொடுத்தா அது நல்லா இருக்கும்ல.
வில்லிவாக்கத்துல தண்ணி சரியில்லை, கொடுத்துருக்க கடை வந்து நூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் தான், அது போதுமானதா இருக்காது அப்படின்றாங்க.
ஓகே,
உங்களோட கருத்து?
கண் நூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தண்ணி சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ வச்சு நம்மளால கரெக்டான ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா யாருக்குமே அந்த ப்ளூ பிரிண்ட் எவ்வளவு சைஸ் கட்ட போறாங்கிறது தெரியல. என்னோட கருத்து எப்படின்னா, இதனுடைய இதனுடைய பயன்பாளர்கள், அதாவது மீன் கடை வச்சிருக்கிறவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு கடை அமைச்சு கொடுத்தாங்கன்னா அது பல பல விதத்துல அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உதாரணமா ஒருத்தருக்கு இருபதுக்கு பத்து கடை இருந்தா தான் அவரோட ப்ராடக்ட்லாம் டிஸ்பிளே பண்ண முடியும் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு எட்டுக்கு பத்து இல்ல பத்துக்கு பத்து நீங்க சொன்ன மாதிரி நூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு கடை கொடுத்தாருன்னா அவரோட ப்ராடக்ட்டை கண்டிப்பா ஃபுல்லா டிஸ்பிளே பண்ண முடியாது. அப்ப என்ன ஆகும்னா அவர் அங்க ஒரு கடை வச்சு இன்னொரு இடத்துல கடை வைக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபோர்ஸ் சுச்சுவேஷன்
கொளத்தூர்லயும் இருக்கிற மாதிரி இருக்கும்,
குளத்தூர் வில்லிவாக்கம் இல்ல இன்னொரு இடத்துல போற மாதிரி இருக்கும். அதாவது அவங்க பயன்பாளர்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு கடை இருந்தா தான் அவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ரியாலிட்டி என்னன்னா, இப்போ இங்க என்ன நடக்கும்னா, இப்போ அந்த ஒன் நீங்க சொன்ன மாதிரி ஒன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வந்து நிறைய பேருக்கு பத்தாது. ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே ஆள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலுன்ட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க நாங்களாம் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இந்த அந்த ஃபீல்ட்ல. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோப் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இதுல ரொம்ப சீனியர் பர்சன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா மாஸ் வால்யூம்ல பண்றதால அவங்க நாலஞ்சு கடை ஆக்குபை பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு அந்த இடத்துல கடை கிடைக்காமயே போயிடும்.
வில்லிவாக்கத்துல வாட்டர் ஸ்கேர்சிட்டி நீங்க சொல் இருக்கும்போது நாளைக்கு குடிநீருக்கே பிரச்சனைன்னும் போது மீனுக்கு நீங்க தண்ணி கொடுத்துருவீங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
அரேஞ்ச் பண்ணி தரேன்றீங்க, குடிநீருக்கு பிரச்சனை, ரெண்டு சீசன் மூணு சீசன் மழை வரலன்னும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? குடிநீர் மக்களுக்கு ஃபர்ஸ்ட் அது கொடுக்கணும். அது அது அப்ஜெக்ஷன் கொடுத்ததான் ஆகணும். அது மீறி தான் நமக்கு அதுக்கே ஸ்கேர்ஸா இருக்கும்போது பற்றாக்குறையா இருக்கும்போது எப்படி மீன் கொடுப்பீங்கன்னு என்னோட கேள்வி.
அப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா வில்லிவாக்கத்துல செட்டே ஆகாது போலயே.
ஆப்வியஸ்லி செட் ஆகாது. அதுல வந்து இங்க என்ன சொல்றாங்க, கொளத்தூர்ல வந்து ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க, இங்க வந்து அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. சோ அது இந்த ஏரியா கமர்ஷியலா இருக்கிறதுனால ரெசிடென்ஸ் ரெசிடென்ஷியல் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஓகே, ரெசிடென்ஷியல் கம்ப்ளைண்ட் பண்றாங்களா? எத்தனை ரெசிடென்ஸ் இந்த தெருவுக்குள்ள நீங்க எடுங்க, ஐநூறு குடும்பம் இருக்குமா?
இப்போ அங்க வாங்க வில்லிவாக்கத்துக்கு, இந்த பக்கம் ஃபுல்லா ரெசிடென்சி பில்டிங், இந்த பக்கம் ஆப்போசிட்ல சிங்காரம்பிள்ளை ஸ்கூல் இருக்கு, மூவாயிரம் பேர் படிக்கக்கூடிய பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் போவோம்.
ஸ்கூல் இருக்கு. ஆமா, போட்டா இன்னும் டிராபிக் ஆகும்ல.
அந்த பக்கம் போனா பெரிய பெரிய அபார்ட்மெண்ட் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வசிக்கக்கூடிய ஒரு ஒரு அபார்ட்மெண்ட்லயும் சொல்றேன், பெரிய பில்டிங்ல பிளாக் பிளாக்கா இருக்கு. அப்ப இதை விட அங்க கிரௌடு ஜாஸ்தி இல்ல. நீங்க ஜஸ்டிஃபை பண்றதுக்கு நியாயப்படுத்துறதுக்கு கொளத்தூர்ல வந்து ரெசிடென்ஸ் பிரச்சனைன்னு பேசுறீங்க. பட் ஆக்சுவலி பார்த்தா இது ப்ராப்பரா எங்களுக்கு தேவையான சைஸை கேட்டு அறிவுரை பண்ணி ஒரு மீட்டிங் வச்சு எல்லாரும் எல்லா ஷாப் கீப்பர்ஸையும் அழைச்சி பேசி பண்ணீங்கன்னா சந்தோஷம்.
எங்களுக்கெல்லாம் பத்தாது, நூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது கண்டிப்பா பத்தாது. இன்னும் கொஞ்சம் அதிகமா இருந்தா தான் நல்லா இருக்கும். சில சின்ன கடைங்களுக்கு வேணா வந்து அந்த அளவு உள்ளது சரியா இருக்கும்.
இப்ப நீங்க சொல்லுங்க, இவ்வளவு இருந்தா என் கடைக்கு வந்து போதும்.
எங்களுக்கெல்லாம் மினிமம் வந்து ஒரு நானூறுல இருந்து நானூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டாவது மினிமம் ஆமா, அந்த அளவுக்கு இருந்தா தான் கடை நடத்த முடியும்.
அந்த அளவுக்கு தேவைப்படும். அப்ப நீங்க கடை எடுத்தா அங்க எத்தனை கடை எடுப்பீங்க?
கடை எடுத்தோம்னா நம்மளுக்கு எவ்வளவு அவைலபிலிட்டி கொடுக்காங்கன்னு தெரியாது ப்ரோ. சப்போஸ் உங்களுக்கு இவ்வளவுதான் அளவு அலவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்தாங்கன்னா அதுல நம்ம என்ன பண்ணி நம்ம மக்களுக்கு என்ன சேவை பண்ண முடியுமோ அதை கண்டிப்பா அதுல செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
கருத்துலாம் கேட்கல, கூப்பிடணும், கூப்பிடாட்டி அதுக்கான வேலை நாங்க பார்ப்போம்.
எதனா மீட்டிங் இருக்குங்களா? அதெல்லாம் சொல்லி ஓகே, கூப்பிட்டு அப்ப உங்களுக்கு கருத்து கேட்டு அதை கட்டினா நல்லா இருக்கும்.
ஆமா, எல்லாத்தையும் எங்க எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கோம், சங்கம் மூலியமா பேசிட்டு இருக்கோம், வேற வேற மாதிரி பேசிட்டு இருக்கோம். கூப்பிட்டு கருத்து கேட்டு எப்படி பண்ணலாம்னு கேட்டு இது பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா மக்கள் வரி பணம், நீங்க கட்டுற வரி நான் கட்டுற வரி, இது பணம் வேஸ்டா போகுது. மாதாவரத்துல கட்டி வேஸ்டா கிடக்கு, தண்டமா கிடக்கு, யாருமே அங்க போல. ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட அங்க எக்ஸிபிஷன் போட்டோம், போட்டு ஒண்ணு கடை பாத்தீங்கன்னா அவ்வளோ சின்ன கடை தான், அதெல்லாம் வந்து போதுமான அளவா இருக்காது.
கண்காட்சி போட்டாங்க. சரிங்கண்ணா.
இப்ப பாத்தீங்கன்னா
அது மாதிரி இதுவும் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஆமா, இது அப்படித்தான் ஆகும், வாய்ப்பு இல்லை, அப்படித்தான் ஆகும். அங்க பாத்தீங்கன்னா கொள்ள பேர் யாரும் பேர் சொல்ல விரும்பல, நிறைய கடை இருக்கு, ஒரு பத்து பேர் பெருசு அவங்களாம் கிட்ட பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு நாலு கிரவுண்டு அஞ்சு கிரவுண்ட்ல பண்றாங்க. அதுவே அவங்களுக்கு போதுமான அளவு இல்லாம ரெண்டு மூணு குடோன் எடுத்து பண்றாங்க, அதுவே அவங்களுக்கு பத்த மாட்டுது.
இப்ப ஒரு கடை தான் அப்படின்னா அப்ப நீங்க ஒரு கடை எடுத்துட்டு இங்கேயும் கடை வச்சிருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, அப்படிதான் சுச்சுவேஷன். நான் சொன்ன என்னோட ரிக்யர்மெண்ட் அதிகங்கும் போது அது எல்லாத்தையும் எப்படி அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொண்டு போய் காட்ட முடியாது, முடியவே முடியாது.
ஆனா இந்த புதுசா வர்றது ஹாப்பி தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து ஒரு வண்ண மீன் தொழிலுக்கு வந்து ஒரு அடுத்த ஒரு முன் முன்முயற்சியா தான் போயிட்டு இருக்கு. இப்போ உலக அளவுல வேரியஸ் கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய மால்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வச்சிருக்காங்க.
இந்தோனேஷியாலாம் பயங்கரமா
இந்தியால இப்ப இல்ல, முதல்ல வந்து நம்ம சென்னையில வருதுங்கிறது ஒரு கண்டிப்பா ஒரு சந்தோஷமான விஷயம். அடுத்து இப்ப ஹாபியஸ்டுக்குமே வந்து இந்த பார்க்கிங் இஷ்யூ, அதை அக்சஸ் பண்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒரே இடத்துல வரும்போது கண்டிப்பா ஹாபியஸ்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளுக்குன்னு ஒரு பேர் கிடைக்கும், சென்னைனால ஒரு மால் இருக்கு, அது ஒரு லேண்ட்மார்க்கா கூட ஃபியூச்சர்ல மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப அந்த ஒன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் சொன்னீங்களே, அதை இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குங்களா?
அது இன்னும் கூப்பிட்டே பேசல இடத்தை பத்தி அப்ரோச் பண்ண வரையும் நான் கேள்விப்பட்ட வரையும் பேசவே பேசாதீங்க, இடம் பிக்சட், இதுக்குள்ள நீங்க
பேசல. அதனாலதான் கேட்டேன். ஏன்னா இடம்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்ப அங்க அடிக்கல் வச்சு ஒரு ஃபங்க்ஷனை நடத்திட்டாங்க, இல்ல எங்களால அது முடியல, வேற எதனா அப்ரோச் பண்ண சான்ஸ் இருக்கா?
நாங்க அதுக்கு தான் போராடிட்டு இருக்கோம். ஃபிக்ஸ் பண்ணீங்க, அடிக்கல் நாட்டிங்க, ரைட்டு, ரொம்ப சந்தோஷம் நீங்க பண்றது.
ஓகே
நாங்க அகேன்ஸ்டே கிடையாது. எங்க தொழில் கொண்டு பண்ணீங்கன்னா அது எங்களுக்கு பெருமை சந்தோஷம் தான். ஆனா எங்களை கலந்து ஆலோசிச்சு எங்களுக்கு தேவையான ரெக்குயர்மெண்ட் ஃபில்ஃபில் பண்ணுங்க.
ஓகே
ஆறு சங்கம் நாலு சங்கத்துல நான் கூப்பிட்டு எல்லாரையும் பேசுனீங்க, ரைட், எல்லாருமே எனக்கும் முன்னோர்கள் இந்த ஃபீல்ட்ல, எனக்கு சீனியர் நிறைய அவங்கள பார்த்து கத்துக்கிட்டேன். ஆனால் எங்க யாருக்கிட்டையுமே கேட்கலையே. என்ன நான் மட்டும் கிடையாது ப்ரோ, இந்த தெருவுல நிறைய பேர் மீடியாவுக்கு முன்னால வர்றதுக்கு யோசிக்கிறாங்க, வர இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம் ம் ம்
ஆனா பர்சனலா பேசும்போது நாங்க மனு எழுதி தரோம், எல்லாரும் சைன் பண்ணுங்க, வாங்க நாங்க கூட நிக்கிறோன்ற மாதிரி பேசுறாங்க. அவங்க யாரையுமே கேட்கலையே, யாருமே கேட்கல.
ஓகே.
அவனுக்கு என்னப்பா என்னப்பான்னு கேட்காதனால தானே எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு இந்த எழுச்சி வருது.
ம் ம் ம்
இது இன்னொன்னு, இதுல ஒரு ரெவல்யூஷன் ஒரு எழுச்சி எதுக்கு கொண்டு வரோம்னா, இது எங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட டைரக்ட் வாழ்வாதாரம்.
ம் ம்
அதனாலதான் நாங்க இவ்வளவு குரல் கொடுக்குறோமே தவிர அந்த ஆதங்கம் தான் தவிர இதுல இது நடக்கக்கூடாதுன்ற காழ்ப்பு உணர்ச்சியோ அரசியல் உள்நோக்கமோ அரசியல் ஆதாயமோ எதுக்குமே எங்களுக்கு தேவையில்லை.
ம் ம் ம்
ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் இல்லை டூ ஃபிஃப்டி. இப்போ பெரிய கடைக்காரங்களாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம், அதில் பிரச்சனை இருக்காது.
ஓகே. ம் ம் ம்
ஸோ அப்படி போகிறப்ப அவங்களுக்கும் ஒரே கடையில் எல்லாமே முடிஞ்சிடும்.
ம் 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 ஒரு ஒரு ரெண்டு மூணு சைஸ் கடை வேற வேற சைஸ்ல இருந்தா ஆ
அவங்கள நாலு கடையை எடுத்து நாலு ஸ்டாஃப் போட்டு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே கடையில் ஆமாம் ஒரு மூணு சைஸ்லயோ இல்லை நாலு சைஸ்லயோ டிஃபரன்ஷியேட் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு three hundred square feet.
One fifty three hundred six hundred அப்படி போச்சுன்னா போதும்.
Okay, ஒரே சைஸ்ல இல்லாம நீங்க அந்த நூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டுன்றது சின்ன சின்ன கடைக்கான போதுமானது.
ஒரே சைஸ்ல இல்லாமல் ஆ ரொம்ப போதுமானது. நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்
கொளத்தூர்ல இருக்கிறவங்க பெரும்பாலும் ஆன மூவ் ஆகிறது கஷ்டம்.
கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா இங்கேயே அப்படியே பழகிட்டோம்.
ம்
டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே இங்கே இருக்குது, அந்த இடத்துலையும் எல்லாமே இருக்கும். ஃபர்ஸ்ட் மைக்ரேட் ஆகிறப்போ சில விஷயங்கள்லாம் உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் அடாப்ட் பண்ணிக்க டைம் ஆகும், அதுக்கப்புறம் யூஸ்ஃபுல்லாக போயிடும்.
நீங்க சொல்ற மாதிரி ரீட்டைலுக்கு நாங்க போயிட்டேன்னா ரீட்டைலுக்கு நான் ஒரு நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கடையை நான் எடுத்துட்டு ஒரு ஒர்க்கர் வைக்கணும், இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும், குறைஞ்சபட்சம் பாஞ்சு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் நான் கொடுக்கணும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு மெயின்டெனன்ஸ் ஒன்று போடுவாங்க, ஏன்னா அது mall மாதிரி எடுக்கிறாங்க. ஸோ அது மெயின்டெனன்ஸ் காசு கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டி மானியம் கரண்ட் கொடுத்தாலும் கரண்ட் பில் கட்டணும்.
ஓகே.
இதை தவிர்த்து வாடகை நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்ல என்னால் மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா வியாபாரம் பண்ண முடியும்னா பத்து பர்சன்ட் ப்ராஃபிட் வச்சுக்கோங்க, பத்தாயிரம் ரூபா தான் நான் ப்ராஃபிட் பண்ண முடியும்.
ம் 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 ம்
அந்த இடத்துல நான் ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ண முடியுமா? அப்ப அது எனக்கு தேவையில்லாத பேர்டன்.
ம்
ஆல்ரெடி வந்து ரொம்ப அழுத்தங்கள் கீழே இருக்கு இந்த இண்டஸ்ட்ரி இருக்கு, யாருமே அங்கீகாரம் கொடுக்கல, யாருமே இருக்க ஸ்கீம்ஸை நடந்துட்டு ஒரு ப்ராப்பரா பண்றது இல்லை. இதுக்கு மேல இன்னும் எங்களை கஷ்டப்படுத்த போறீங்களோன்றதே எங்க ஆதங்கம்.
கொளத்தூர்னா ஹோல்சேலுக்குன்னு இருக்கட்டும், அந்த மால்னா ரீட்டைலுக்குன்னு இருக்கட்டும்ன்றாங்க.
ஆ ம்
அது எப்படி ஒர்க் ஆகுமா?
இதெல்லாம் வந்து நம்ம பயன்பாட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் இதோட முடிவுகள்லாம் சொல்ல முடியும்.
ஆ,
ஏன்னா ஹோல்சேலுங்கிறத பிஸ்னஸோட ஸ்டைலுங்கிறது
ஏன்னா நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டே வந்து ரீட்டைல ஃபோக்கஸ் பண்ணி தான் அது இருக்கு.
ஆமா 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 நீங்க சொல்ற அந்த நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்னா அது கண்டிப்பாக ரீட்டைல் ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கும்.
மார்க்கெட் வந்து ஹோல்சேல்.
ஹோல்சேலராக வச்சுட்டு கண்டிப்பாக அதில் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒரு மோட்டர்னாலே நாலு பாக்ஸ் இருக்கும், அஞ்சு பாக்ஸ் இருக்கும். ஒரு கடைக்காரரே நான் ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு போனாருன்னா இடம் வைக்கிறதுக்கு இடம் பத்தாது. ஹோல்சேலருக்கு கண்டிப்பாக பத்தாது. அது ரீட்டைல் கான்செப்ட்ல தான் இருக்கு. அப்படி ரீட்டைல் கான்செப்ட்ல இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான அளவுக்கு கடை கட்டி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஹாபியஸ்ட்டுக்கும் பெனிஃபிட்டா இருக்கும், இதை கடை நடத்துறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆனா இப்போ வந்து அந்த தேவையான அளவுல இல்லை. உங்க கருத்து எதுனா அந்த மீட்டிங் எதனா வச்சாங்கன்னா அப்ப கருத்து சொல்றப்ப மாறும்.
இப்போ கண்டிப்பா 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 எங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுவோம். எங்களுக்கு என்ன தேவைங்கிறத கண்டிப்பா கவர்மெண்ட்ல ரெப்ரசன்டேஷன் பண்ணுவோம்.
ஆமா, தண்ணி அங்க தண்ணி இப்ப எப்படி இருக்குன்னு தெரியல. அங்க தண்ணி பத்துமா என்னன்னு தெரியல.
ஓகே. ம்
தண்ணியோடைய டெம்பரேச்சர் எப்படி இருக்கும் என்ன அது எதுவுமே வந்து அடிக்கல் மட்டும் நாட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியப்படுதுன்னு நான் பார்க்கலாம்.
இது கரெக்டா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஆனா இது பத்தல.
இல்ல, இது பத்தாம தனியா ஃபார்ம் வச்சிருக்கீங்கல்ல?
ஃபார்ம் வந்து ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு.
Thousand six hundred square feet, இது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட். இப்போ அந்த சப்போஸ் இந்த நூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்ல நீங்க எடுப்பீங்களா கடை? அது
கண்டிப்பா வந்து நமக்கு அது செட் ஆகாது, அது பேர்டன் தான்.
வாய்ப்பே இல்ல.
நான் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்ல, பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது நான் ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஒரு ரெண்டு மூணு கடை எடுத்தா செட் ஆகும்ல?
ரெண்டு மூணு கடையை கூட நான் எப்படி கேட்க முடியும்? எல்லாருக்கும் ஈக்குவலா அலாட் பண்ணி ஆகணும்ல. இங்க நூத்தி பத்து கடை கடைக்காரங்க இருக்காங்க, அங்க ஒன் தேர்ட்டி ஷாப் வருது. ரெண்டு மூணு ரெண்டு மூணு கூட எப்படி நான் கேட்க முடியும்?
இப்ப யாராலுமே
நியாயம் இல்ல, நியாயம் இல்ல. அப்படியே ரெண்டு மூணு கடையை நான் எடுத்து பண்ணாலும் ஒரு கடையில ஃப்ளோரான் போட முடியும், ஒரு கடையில ஃபைட்டர் போட முடியும், ஒரு கடையில இன்னொன்னு போட முடியும். இவ்வளவுதான். அதே ஆல் டுகெதர் நடுவுல அந்த பில்லர்ஸ் வால்ஸ் இல்லாம ஒரே கடையை எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்தா நாங்க கிரேட்டா கொண்டு போவோம்.
சரி, ரொம்ப நன்றி.
Okay,
நன்றி.
எத்தனை வருஷம் ஃபீல்ட்ல இருக்கீங்க?
ஒரு முப்பத்தாறு வருஷமா இருக்கும். சொல்லுங்க, எவ்வளவு வாடகைன்னா ஐம்பத்தி நாலாயிரம் வாடகை.
சாப்பாடுக்குன்னே அது வந்து வெற்றியாயிரும் எனக்கு பர்சனலா உள்ள வந்து தோணுது.
ஹோட்டல்ல வைக்கிறாங்க.
இல்லைங்கண்ணா, ஆயிரம் பேர் பார்க்க முடியாது. இப்ப சங்கத்துல இருக்கவங்களே கேக்குறாங்க. இப்ப சங்கத்துல இருக்கவங்க இவங்க கடைக்காரங்க இப்ப ஃபீல்ட்ல அங்க கடையில ஒவ்வொருத்தட்டையும் ஒரு கேட்டிருக்கலாம்ல.
இல்ல இல்ல, அதுதான் என்னன்னா மாதாவத்துல சொன்ன மாதிரி சொல்லிட்டாங்கன்னா யாருமே போக மாட்டாங்களே. ரீட்டைல் ஷாப்புக்காரே போக மாட்டாரு.